வணக்கம் நேயர்களே, ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியின் விவாத நேரத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது தமிழரசி சிவக்குமார். இன்றைய விவாதத்திற்கான தலைப்பை பார்க்கலாம். அடாவடியாக கடனை வசூலிக்கும் நிதி நிறுவனங்கள், கடிவாளம் போட சட்டம் கொண்டு வந்தது தமிழக அரசு. வலுக்கட்டாயமாக கடனை வசூலித்தால் மூன்று ஆண்டுகள் சிறை. தற்கொலைக்கு தூண்டியதாக நிதி நிறுவனம் மீது வழக்கு. தமிழக அரசு சட்டத்தின் சாதகங்கள் பாதகங்கள் என்ன? இது பற்றிய விவாதத்தில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை முன்வைக்க வந்திருக்கும் விருந்தினர்களை ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியின் சார்பாக வரவேற்கிறோம். முதலில் இணையத்தின் வழியாக இணைகிறார் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ராமசேயோன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அடுத்ததாக இணையத்தின் வழியாகவே இணைகிறார் பொருளாதார நிபுணர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம். அடுத்ததாக அரங்கிற்கு வந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். சார் வணக்கம். பொதுமக்கள் உரிமை விழிப்புணர்வு இயக்கத்தின் திரு அழகர் செந்தில் அவர்கள். சார் வணக்கம். அழகர் செந்தில் சார், உங்களிடமிருந்துதான் இன்றைய விவாதம் தொடங்குகிறது.
ம்
ஏனென்றால் பொதுமக்களுக்காக களத்தில் நிற்பவர் நீங்கள்.
ம்
பொதுமக்களுடைய சாதகங்கள் பாதகங்கள் அதுவே உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இன்று கொண்டு வரப்பட்ட, இன்று தாக்கல் செய்யப்பட்ட அந்த மசோதாவை பற்றி பொதுமக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? ஏனென்றால் கடன் வாங்கியவர்கள் அந்த கடனை திருப்பி கொடுக்க மறுக்கும் பொழுது அதை வலுக்கட்டாயமாக பெறுவதில் என்ன தவறு என்ற வகையிலே தான் இவ்வளவு நாட்களாக அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தன. அந்த நடவடிக்கைகள் எல்லாம் அவர்களுக்கு எதிராக திரும்புகிறது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இன்றைக்கு இந்த மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்.
வணக்கம். எப்பொழுதெல்லாம் மக்களோ அல்லது நிறுவனங்களோ பிரச்சனை இருக்கும் பொழுது அதை மக்களுடைய விவாத மேடையில் முன்வைத்து நடுநிலையாக ஒரு பக்கமும் சாராமல் மக்கள் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று எனக்கு வாய்ப்பளித்த ராஜ் தொலைக்காட்சிக்கு என்னுடைய வணக்கம். நான் எந்த கட்சியும் சாராதவன். நல்ல எந்த அரசு நல்லது பண்ணாலும் சப்போர்ட்டு. ஒருவேளை ஸ்லிப் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல இதையும் சேர்த்துருக்கலாமோ அப்படின்னு நம்ம சுட்டி காட்டுவோம். அந்த வகையில் பொதுமக்கள் உரிமை விழிப்புணர்வு இயக்கம் சார்பாக தமிழகம் முழுவதும் நமது ராஜ் தொலை செய்தி தொலைக்காட்சி புகார் பெட்டியாக இருந்தாலும் சரி, விவாத மேடையிலும் சரி கலந்துக்கிட்டு பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறேன். அதில் நிறுவனங்களோ இல்லைன்னா அதிகாரிகளோ செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டிருக்கிறேன். இப்போ இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா அடாவடியாக கடனை வசூலிக்கிறது நிதி நிறுவனங்கள் அப்படின்னு போட்டிருக்கீங்க.
ம்
கடிவாளம் போட்ட அரசு ஓகே, வலுக்கட்டாயமாக கடனை வசூலித்தால் மூணாண்டு சிறை, அதுவும் கரெக்டு.
ம்
கடைசியில் இருக்க பாயிண்ட் தமிழக அரசு சட்டத்தின் சாதக பாதகம் என்ன அப்படின்றது நான் பதில் சொல்ல போகிறேன்.
ம்
நான் களத்தில் நிற்கக்கூடிய போராளி. நான் வந்து வெறும் பேப்பர் படிச்சுட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தியை போட்டு இவங்க அநியாயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய போராளி இல்லை, செயல்படும் போராளி.
ம்
ஸோ அந்த வகையில் வந்து ஆச்சரியப்படலாம் யார் வேணாலும். இதில் வந்து முன்னாடிலாம் நிதி நிறுவனங்கள் ரொம்ப அடாவடியாக இருந்ததுன்னு நான் சொல்லுவேன், ஒத்துக்கிறேன். இப்போ ஒரு சில நிறுவனங்கள் அவங்க வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியை வந்து ஒரு ஏஜென்சி வைக்கிறாங்க.
ம்
அவங்க ஏஜென்சி வைக்கும் போது இவங்க போய் சில இடத்துல ஒன்று ரெண்டு இடத்துல, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து மீடியா சமூக ஊடகங்கள்ல வந்தோடனே யாரும் டக்குன்னு யாரையும் வந்து தரக்குறைவாக பேசிட முடியாது. ஆனால் எனக்கு இந்த தலைப்பில் வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, பொதுமக்களுக்காக நான் பேசுவேன்னு. இந்த முறை எதிர்பார்ப்புகள் உடைக்கப்படும்.
ம்
ஏன் அப்படின்னா, ஒரு நிதி நிறுவனம் அப்படின்றது வந்து கொடுக்கும் போது அவங்க பண்ணக்கூடிய முதல் தவறு என்ன அப்படின்றத சொல்லிட்டு அப்புறமா மக்கள் செய்யற தவறு சொல்றேன். ஒரு லோன் கொடுக்கணும்னா இந்த லோன் ஆஃபீஸருங்க இந்த பேங்க்ல இருக்கக்கூடிய சோம்பேறிகள் ஆகிட்டார்கள். ஏன்னா அந்த லோனை வெரிஃபை பண்ண, லோன் கொடுக்கும்போது அவங்க யாரு, அவங்க இடம் இருக்கா இல்லையா, ஏன்னா தனிநபர் கடன் கொடுப்பாங்க, வீட்டு கடன் கொடுப்பாங்க, வாகன கடன் கொடுப்பாங்க, இவருக்கு ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்கா, இவருக்கு என்ன ஷூரிட்டி மட்டும் கொடுன்னா அவர் ஃபேக் பேமெண்ட் டாக்குமெண்ட் கொடுத்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த சீட்டை விட்டு எந்திரிச்சு போய் அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அது என்ன பேக்ரவுண்ட் என்னென்ன, அந்த ஏரியாவில் எப்படி இருக்காங்க, இவங்க எவ்வளோ வருஷமா இருக்காங்கலாம் செக் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த லோனை டிஃபால்டர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை அவங்க பண்ணுறதில்ல ஒன்று. ரெண்டாவது, பேங்க்கில் போனால் மக்கள் ஒரு காலத்தில் வந்து பேங்க்கில் வசி விசிட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பேர். இன்னைக்கு மக்கள் ஏன் இங்கே வராங்க? நிறைய பேர் இடத்துல பேங்க்கில் போனோம்னா அவங்க பண்ணக்கூடிய மூணு நாலு விஷயம் சொல்லிடுறேன். சரி, இதெல்லாம் ஏன் இங்கே வருதுங்க அப்படின்ற மாதிரி உங்கள் வீட்டு சொத்தையோ உங்கள் மனைவி கணவன்மார் சொத்தையோ உங்கள் அப்பா சொத்தையோ கேட்கல. நாங்கள் பணம் அங்கே போட்டால் தான் அங்கே வட்டி வருது, அந்த வட்டியில் தான் அங்கே அந்த சிஸ்டம் இயங்குது, அதில் தான் உங்களுக்கு பணம். ஒன்றும் இல்லை, ஒரு டெபாசிட் இருக்குது பார்த்தீங்க, அதை கேஷ் செலான்னு கொடுத்தோம்னா நீ அதை அப்படியே போட்டு பேங்க்கில் போட்டுப்போ. அப்போ நான் சொன்னேன், சார் இது வந்து செக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன, அந்த செக் டெபாசிட் பாக்ஸில் போடுங்க, அப்போ நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்றேன். உங்களுக்கு எதுக்கு சம்பளம்? என்ட்ரி போடுங்க, மிஷின் வெளியேகுது. அப்போ எல்லாத்துக்கும் மிஷின் தான், உனக்கு எதுக்கு சம்பளம்? மிஷினுக்கு சம்பளம் கொடுத்துட்டு போயிடுவேனே. ஸோ இது ரெண்டு. மூணாவது, ஒரு two wheeler loan, four wheeler loan, Mudra இந்த இதெல்லாம் இருக்கும். ஆனால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய லோனை வந்து வைக்க மாட்டாங்க. தமிழக அரசு கொடுத்தாலும் சரி, மத்திய அரசு கொடுத்தாலும் சரி, அது என்னன்னா வந்து மக்களுக்கு வர விஷயமா தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த பேனர் அங்கே போட மாட்டாங்க. யார் போய் கேட்கறது? கேட்கறது இல்லை. நாலாவது, நுகர்வோர் குறை தீர்க்கும் முகாம் அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. நுகர்வோர் குறை தீர்க்கும் கூட்டம் வைப்பாங்க. என்னைக்கு எங்கேயாவது பேங்க்ல உங்களை கூப்பிடுறாங்களா பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் அந்த ஓடி வாங்கியிருக்காங்களோ, யாரெல்லாம் பணக்காரங்களோ, யாரெல்லாம் இளிச்சவாய் கஸ்டமரோ, இவங்களை மட்டும் ஒரு நாலு பேர் கூப்பிட்டுவாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு மீட்டிங் முடிச்சிடுவாங்க. இவங்க இவங்க சேவை குறைபாடு அதிகமாக இருக்குன்றது ஒன்று, மக்களை மதிப்பதில்லை ரெண்டு, மூணாவது இந்திக்காரர்களை ஏன் நேற்று வந்து இங்கே வந்து பேங்க்ல உட்கார வைக்கிறீங்க? நான் மக்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இனிமே தமிழ் தமிழக அரசுக்கு நான் உண்மையில ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன், தமிழக முதல்வர் பாராட்டுறேன். அப்படியே தமிழக முதல்வர் வாயில ஒரு விஷயத்தையும் அறிக்கை ஒன்று என்னன்னா, இனி தமிழ்நாட்டில் எல்லாருமே தமிழ் எழுதி கொடுக்கட்டும். தமிழ் எழுதி கொடுத்து தமிழ் ஆளுங்க மட்டும் தான் எங்களுக்கு அப்பாயின்ட் பண்ணணும். ஏதோ ஒன்று ரெண்டு ஆஃபீஸர்ஸ் சப்போர்ட் பண்ணலாம். எல்லாரையும் கூப்பிட்டு ஹிந்தியில் உட்கார வச்சா, ரயில்வே ஸ்டேஷன், பேங்க் எல்லாத்தையும் உட்கார வச்சா தமிழர்கள் கதி என்ன? இதனால தமிழக முதல்வர் இதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்து இனி மக்கள் வந்து தமிழிலே எழுத வேண்டும் சலானை அப்படின்றத போடணும். படிக்க முடிஞ்சா படிக்கலைன்னா நீ திருப்பி எங்கேயாவது ஓடி போயிடும் உங்க ஊருக்கு அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேன். இது ரெண்டு, இதெல்லாம் பேங்க் நம்ம பேங்க் பண்ண அட்ராசிட்டி.
ம் சரி.
இப்போ மக்களுக்கு வர மக்கள்கிட்ட நான் கேட்குறேன், உங்க ப- உங்களுடைய விஷயங்களுக்காக ஒரு லோன் தராங்க, பேங்க் மேனேஜர்லையும் சில நல்லவங்க இருப்பாங்க. அப்போ என்பிஏன்னு ஒன்று இருக்கும், நான் பர்ஃபார்மிங் அசெட்டுன்னு. அவரோட கடைசி காலத்தில் உந்த வசூல் கொடு பண்ணி கொடுக்க முடியாமல் அவர் வெளியே போயிட்டாருன்னா அவருடைய செட்டில்மெண்ட் வராது. ஒன்று. ரெண்டாவது, உங்களோட டெவலப்மெண்ட்டுக்காக தான் ஒரு லோன் கொடுக்குறாங்க, உங்களை நம்பி கொடுக்குறாங்க. எதுக்கு நம்ம கட்ட முடியாத அளவுக்கு நம்ம லோன் வாங்கணும் ஃபர்ஸ்ட்? அப்படியே இருந்தால் இந்த சவுத் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, சவுத் சைடு சவுத் சைடு இல்லை, அந்த கொங்கு சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து கட்சி இயக்கம்னு போய் இவங்க வீட்டுக்கு கடன் கேட்டு வந்தாலே கெட்ட வார்த்தை திட்டாங்க, அசிங்கமாக திட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். உண்மையாக திட்டவங்கள நீங்கள் சண்டை போடுங்க, நானும் வரவேற்கிறேன். ஆனால் இப்போ ஒரு நிதி நிறுவனம் வந்து பணம் கொடுத்துட்டாங்க, அந்த பணம் கொடுத்துட்டு அந்த கடனை வசூலிக்கலைன்னா இவங்களுக்கு எப்படி அந்த திருப்பி வந்து அந்த மக்க- அந்த பேங்க்குக்கு போவோம், திருப்பி அடுத்த மக்களுக்கு எப்படி அவங்க கொடுப்பாங்க லோனை? இது சில அட்ராசிட்டி நடந்தது. க- தமிழக முதல்ல இதை கவனிக்க வேண்டும். என்னன்னா, உண்மையாலே நல்ல ஒரு பாவமா இருக்காங்க, குடும்ப சூழ்நிலை, கடன் வாங்கிட்டாங்க, தட்ட முடியல, அவங்கள்ட்ட போயிட்டு அம்மா இந்த வாட்டி முடியல அந்த வாட்டி வாங்கம்மான்னு சொல்லிக்கிறாமே தவிர இவங்களை அட்ராசிட்டி பண்றவங்களுக்கு இது சட்டம் அருமையா பொருந்தும். உண்மையிலே அதை போட்ட முதல்வருக்கு நான் கைகூப்பி ம தலை வணங்கி நான் நன்றி சொல்லியிருக்கிறேன். ஆனா இதே வந்து மக்கள் வந்து ஒரு இடத்துல லோன் வாங்கின்னு மிரட்டுறது, ஏங்க எங்க இயக்கத்துல கூப்பிடுவாங்க, என் கட்சியை கூப்பிடுவாங்க, அவங்க நீ எப்படி பேசுவாங்க, அவங்கள வீடியோ எடுத்து மிரட்டுறது. அப்ப அந்த வேலை செய்யறவனும் மக்கள் இல்லையா? அவனும் தமிழ்நாட்டில் இல்லையா? அந்த அந்த இடத்துல வந்து அந்த லோனை வாங்கி தரலனா அடுத்த லோனுக்கு எப்படி போவான்? ரீபேயிங் கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்? அப்போ அவன் அடுத்த லோன் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதனால எப்போ இந்த இதில் ஒரு main minus point loan verification பண்ணல. இதை வந்து பேங்கிங் செக்டர்ஸ் கவனிக்கணும், பேங்கிங் ஒம்பட்ஸ்மேன் தீர்வாணையம் கவனிக்கணும். அந்த பேங்கிங் தீர்வாணையம் மட்டும் இல்லாமல் ஆர்பிஐ கவனிக்கணும். இது ஒன்று. இதை விட ஒரு ஒஸ்டான விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. பத்து ரூபாய் நாணயம் செல்லவில்லை. இந்த பத்து ரூபா நாணயம் செல்லவில்லைன்றதை எவ்வளோ பேர் வச்சிருக்காங்க. அதுவே ஒரு லோன் வாங்கலாம் பொழுது. தமிழ்நாட்டில் சென்னையிலே அது மாதிரி நாங்கள் ஒரு பெரிய பிரச்சனை பண்ணோம். ஆனால் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் இருக்கீங்க. நான் மாவட்ட ஆட்சியர் இருந்தால் ஒரே நாளில் இந்த பிரச்சனை சால்வ் பண்ணுவேன். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பேசாம நாங்கள் ஆடு கொடுத்துட்டோங்க. நீங்க ஆடு கொடுக்கறதுக்கு மாவட்ட ஆட்சியர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு மண்டே மீட்டிங் போடும்போது இந்த பேங்க் கூப்பிட்டு எங்கள் நான் ப- கிளை அலுவலகத்தில் பத்து ரூபா நாணயம் பெறப்படும் ஏன் போடவில்லை? ஏன் நீ லோன் கொடுக்கும்போது இந்த மாதிரி நாங்க இந்த லோன் பிரச்சனைனா ஏன் மாவட்ட ஆட்சியர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்லல? அந்த பேங்க் வாசலே போடலாம், ஏன் போடல? இதை கலெக்டர்ஸ்க்கு வந்து நாங்க நாங்க சொல்லி கொடுக்க வேண்டியது. இன்னைக்கு
பேங்க்ஸோட பிளஸ் மைனஸ புட்டு புட்டு வைக்கிறேன்றீங்க.
இல்ல சார், இல்ல மேடம், கலெக்டர் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எங்க சொல்ற ஆச்சரியமா இருக்கு. நான் விளம்பரம் கொடுத்துட்டேன்றாரு. நீ விளம்பரம் கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எங்களுக்கு எதுக்கு? நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன பண்ணுவேன், என் மண்டே மீட்டிங்ல எல்லா பிரான்ச்சும் உள்ள வாயா, பத்து ரூபா வாங்கப்பட்டு போடியா, லோன் வாங்கி த்ரெட்டன் பண்ணா நாங்க இந்த- இந்த புகார் என்ன போடு, இதை போட்டாங்க வச்சீங்கன்னா இந்த ரெண்டு பிரச்சனையும் சால்வ் ஆகுமா? இவ்வளவு மூட்டை மூட்டையா வச்சிருக்காங்க சவுத் சைடுல ஃபுல்லா, இவ்வளவு மூட்டை மூட்டையா வேலூர் சைடு அந்த சைடுல எல்லாம் இவ்வளவு வச்சிருக்காங்க மூட்டை மூட்டையா காயின்ஸ். செல்லல, ஏன் செல்லல? இதுக்கு யார் காரணம்? மக்கள் கிடையாது, வியாபாரி கிடையாது, ட்ரேடர்ஸ் கிடையாது, மர்ச்சன்ட் கிடையாது, பங்க் பெட்ரோல் பங்க் கிடையாது, பேங்கர்ஸ். ஏன்னா அவங்களுக்கு நோட் எடுக்கிறதுக்கு மிஷின் இப்ப எல்லாம் வலிக்குது, அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கே வலிக்குது. அவங்களுக்கு ஏசில வந்து உட்காரணும், பதினொரு பத்தரை மணி பத்து மணிக்கு எந்த பேங்க்ல வந்திருக்காங்க, எத்தனை பேங்க் முதல்ல பார்க்கிங் இருக்குது, இதெல்லாம் தாண்டிட்டு நீங்க ஒழுங்காவே இல்லாதனால தான் அவன் என்ன பண்றான், மக்களும் நம்மளும் லோன் வாங்கி ஏமாத்துவான்றான்.
சரிங்க
நீ ஏமாத்துறாலும் ஏமாத்துறான். நீ நேரா உள்ள வரணும், அந்த இடத்துல எந்த பாயிண்ட் நிக்கணும், அவங்களுக்கு ப- பதில் ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஏன்னா கஸ்டமர் is king. நான் Take second to lose one, take months to find customer. போய் நிற்கிறீங்க, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கோம், இன்னைக்கு வந்த நாள் திமிர் காட்டினீங்கன்னா இந்த பிரச்சனைகள் நடக்கும். ஆனால் உண்மையாலே ஊழியர்கள் மிரட்டவே இல்லாமல் அவங்க மேலே மிரட்டுன்ற பொய் வழக்கம் போடுறாங்க, அதுவும் தப்பு. மக்கள் வந்து அந்த வாங்கின கடனை மரியாதையா ஒழுங்கா திருப்பி கட்டினா இன்னொரு மக்கள் சக மனிதனுக்கு போய் உழைக்கணும் அப்படின்றத தெரிவித்து என் முதல் சுற்றுலா பதிவு பண்றேன்.
சரி சரிங்க சார். ஒரு காயினுக்கு ரெண்டு சைடும் இருக்குன்ற மாதிரி இரண்டு வித கருத்துக்களையும் அவரே முன்வைத்திருக்கிறார்.
சாதக பாதகங்கள் கேட்டீங்க, அதனால தான் சொல்லியிருக்கேன்.
நிச்சயம் நிச்சயம். அழகர் செந்தில் சார் குறுக்கிட்டு இருந்தாரு.
ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும்.
ஒன்னே ஒன்று.
ஐயா சொன்னாரு, நாங்கள் சென்னையில இருந்து பேசுறோம், அவர் கிராமத்துல இருந்து பேசுறாரு. பத்து ரூபா காயினுக்காக பதினெட்டு மாவட்டம் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன். ஊட்டி, விழுப்புரம், பெரம்பலூர், இப்போ முப்பத்தொன்பது மாவட்டம் தமிழக அரசின் போதைப்பொருள் எதிர்ப்புக்காக தமிழக அரசு கை கொடுக்க முப்பத்தொன்பது மாவட்டம் ரெண்டு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் கூட்டி சுற்றியிருக்கேன். தெரு தெருவான்னு நினைக்கிறேன். மற்றவங்களாவது வந்து உங்களுக்கு பிரச்சனை கேஸுன்னு வரும்போது மட்டும் பார்க்கக்கூடிய நீங்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணம் இல்லாமல் இல்லையா நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் ஒரு சொல்லிடுறேன்.
எங்க நாங்க சமுதாய சமுதாய போராளி, சமூகத்துக்காக போராடுபவர்கள்
சரி சரி.
நீங்க சொன்னீங்க சென்னையில உட்காந்துட்டு அவங்க பேசிட்டாங்கன்னு சொல்றீங்க.
சார். பத்து ரூபா காயின் வேற, இந்த சப்ஜெக்ட் வேற சார்.
சென்னையில உட்காந்து நான் பேசல, நான் சமூக இல்ல நான் நான்
சப்ஜெக்டை டைலூட் பண்ணாதீங்க
இல்ல
கேட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
சார். பத்து ரூபா காயின் பிரச்சனை வேற, இந்த பிரச்சனை வேற.
சென்னையில
இது வந்து பல பேர் உயிரை
இதுவும் சமுதாய பிரச்சனை தான்யா, இது சமுதாய
இல்ல,
பறித்து போடக்கூடிய பிரச்சனை சார்.
பிரச்சனை எப்படி இல்ல சென்னை ஏன் அது
சமுதாயத்திற்காக நானும் களத்துல நிக்கிறேன்றத சொல்றாரு, அவ்வளவுதான்.
இல்ல டைலூட் பண்ணாதீங்க,
சொல்ல சென்னையில இருந்துட்டு நான் பேசல,
ம்
பிரச்சனையை டைலூட் பண்ணாதீங்க.
இல்ல சென்னையில இருந்துட்டு பேசல, தெரு தெரு தெருவா கிராமம் கிராமமா நான் சுத்திட்டு இருக்கக்கூடிய ஆளு ஐயா.
இல்ல சார், பத்து ரூபா காயின் பிரச்சனை வேற, இது வேற. பத்து
இதுவும் பிரச்சனை தான்யா, இதுவும் மக்கள் சார்ந்த பிரச்சனை, இதுவும் கிராமங்கள் சார்ந்த பிரச்சனை, இதுவும் பத்து ரூபா காயினும் நிதி நிறுவனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
சரிங்க சார்,
இதெல்லாம் தாண்டி நாங்க போயிட்டு இருக்கோம். களத்தில் நிற்கக்கூடிய போராளிகள் நாங்கள்.
சரிங்க சார்.
நாங்கள் டிவியில் உட்கார்ந்து பார்த்து பேசுபவர்கள் அல்ல.
என்ன நீங்க சேஃப்டி கொடுக்குறீங்க? இதுக்கு உத்தரவாதம் சொல்ல
சொல்லுங்க அழகர் செந்தில் சார்.
ஆ சொல்லுங்க.
முடியுமா?
ஒரு நம்பிக்கையே இல்லை இந்த சட்டத்துல. ஏன்னா இதை போன்ற பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன, அதை வந்து ஃபாலோ பண்றது இல்லை. அதனால சாமானியனுக்கு எந்த பெனிஃபிட்டும் போய் சேரல. இதால மட்டும் என்ன பெனிஃபிட்? இந்த சங்கு பொதுஜனத்திற்கான சங்கு கிடையாது அப்படின்னு சொன்ன கருத்துக்கு உங்களுடைய எதிர்கருத்து என்ன?
கொஞ்சம் அதாவது வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பொது ஜனத்துக்கு உண்டு தான் இல்லைன்னு சொல்லி இப்போ அவர் சொன்னார் மயிலாடுதுறையில் வார்த்தைகள் சர்ன்னு கோபம் வரும், ஒரு பெரிய ஆள் வச்சிருப்பானுங்க.
உண்டு.
சாதா மக்களை வந்து நீ தூக்கில் தொங்க, நீ என்ன நீ எல்லாம் ஏன் இருக்கிற உயிரோட இருக்கிற அப்படின்னு கேட்டால் அந்த இதில் செத்து போனதுக்காக தேர்ட்டி பர்சன்ட் இது வந்து ஒர்த்து. நான் இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், அது தப்பு. அதாவது அடிமட்ட மக்கள் எங்கேயாவது பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க வெளியே வந்து சொன்னாங்கன்னா இதை வந்து பண்ணலாம். ஆனால் அதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, சரி சென்னையிலேயே மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேயே பணம் கொடுக்கல வாங்கல நீங்கள் க போலீஸ் விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அப்போ மக்கள் அவசரப்பட மாட்டாங்களா? பணம் கொடுக்குவாங்களா போலீஸ் விசாரிக்கக்கூடாது யார் போட்ட ஆனது? பணம் கொடுக்குவாங்களா? இப்போ நான் இன்னைக்கு ரெண்டு மூணு கேசஸ் எடுத்துட்டு இருக்கேன். பணம் கொடுத்து ஒரு அம்மா, தனிப்பட்ட ஒரு அம்மா, ஒரு விதவையை கிட்டத்தட்ட பதினேழு லட்ச ரூபா ஒரு குடும்பமே சேர்ந்து மொட்டை அடிச்சு ஏமாத்தி இன்னைக்கு நான் ரவுடி ரவுடின்னு ஊரெல்லாம் மிரட்டி கேஸ் போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்ககிட்ட காசு வாங்கினா அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? அந்த அம்மா மிரட்டுறாங்க. கோர்ட்டில் நிலுவையில் இருக்கும்போது வந்து வீட்டு வீடு தேடி மிரட்டுறாரு. ஆனால் அப்போ மிரட்டும் போது இதுக்கெல்லாம் ஏன் அந்த சட்டம் கை கொடுக்கல?
ம்
அப்படி பணம் கொடுக்குவாங்கள மட்டும் நியாயமான வழியில இருந்தா யாராவது ஒருத்தர் கைமாத்து வாங்குறாங்க. இவன் சொன்ன மாதிரி இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இன்னைக்கு சொல்லிட்டு போறான், ஒரு கார் வந்து அடமானம் வச்சிருக்கான் அவங்க பிரச்சனைக்காக. ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பத்து வட்டி.
இது எந்த வகையில் நியாயம்? பத்து வட்டி என்ன நியாயம்? மூணு வட்டிக்கு மேலே போனாலே கந்து வட்டி, பத்து வட்டி. இன்னைக்கு அவன் காரையும் ஒழிச்சு தரமாட்டேறாங்க. இதை ஸ்டேஷன் போனால் நீ என்ன வச்சா கொடுக்குறேன்னு கேட்டா அப்ப அங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா?
சரி, இப்ப அந்த வட்டியோட இல்ல அந்த வட்டி பத்தி சொன்னீங்க நீங்க.
ஒரு நிமிஷம், இப்ப
இப்ப கடன் வாங்கும் பொழுது இவ்வளவு பைசாக்கு இவ்வளவு வட்டி என்பது தெரிந்து அவர்களுடைய ஆத்திர அவசரத்திற்காக, இல்ல சார் சொன்ன மாதிரி அந்த பத்து ரூபாய் கூவி விற்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு பெனிஃபிட் அதுல இருந்து வரும்ன்றதுக்காக அந்த சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு தான் அந்த கடன் வாங்குறவங்க வாங்குறாங்க.
ம்
அது திருப்பி கொடுக்காத பொழுது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அது சில நேரங்களில் எல்லை மீறப்படுகிறது.
அதை தான் சொல்றேன். அதாவது இவங்க வந்து இந்த வார்த்தை யூஸ் பண்ற வார்த்தை, இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி, சேவன் அண்ணன் சொன்ன மாதிரி அவர் வழக்கறிஞனால சொல்லியிருப்பாரு, குத்துற வார்த்தை இல்லாம நான் ரோட்ல போனதை கேட்கக்கூடிய போது சார் ஏன் இப்படி பண்றீங்க, எதனால இப்படி பண்றீங்க, மேடம் ஏன் இப்படி பண்றீங்க, நான் அவங்க வீடியோவே எடுத்தாலும் நாளைக்கு கோர்ட்ல போனீங்கன்னா உங்களுக்கு செல்லாது. இப்போ எமோஷன் என்ன பண்ணா இவன் டார்கெட் அச்சீவ் பண்ணி வசூல் பண்ணுன்றதுனால ஒரு சில பேர் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் கண்டிப்பா பண்ணலாம், நான் சொல்லவே இல்லை, போய் சொல்ல. அந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணக்கூடியவங்க. ஏன் நான் இன்னொன்று கேட்கறேன், திருவண்ணாமலை இப்போ ஒரு இபியில ஒருத்தர் வந்து புகார் கொடுத்தாரு. உடனே அந்த இபி ஆஃபீஸ் ஸ்டாஃப் என்ன சொன்னார் வந்து, ஏய் என்ன புகார் கொடுக்குற, உன்னை வேற மாதிரி பண்றேன், எங்க டிஎஸ்பி எங்க எஸ்ஐ, அப்ப இந்த மாதிரி ஆளுங்க என்ன புகார், நீங்க என்ன ஸ்டெப் எடுப்பீங்க?
சார், அது எல்லா இடத்துலயும் தானங்க சார் நடக்குது. அதாவது உயர் அதிகாரிகள் ஒரு கண்டக்டர் கண்டக்டர் டிரைவர்
அப்ப இதுவும் எல்லாத்துலயும் தான் நடக்குது. புகார் கொடுக்க கூடாது, அரசு ஊழியர் மேல புகார் கொடுத்தா நீங்க வந்து மிரட்டுவீங்க. அப்ப அதுக்கு எந்த சட்டமும் கிடையாதா?
இல்ல கடைநிலை ஊழியர் கூட இந்த மாதிரி மிரட்டலை விடுக்கிறாங்க.
அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தால் ஒரு சட்டம் இருக்குது. மக்கள் போய் சாதாரணமா உரிமையை தட்டி கேட்டால் அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரி என்று மிரட்டினால், இதுக்கு சக அரசு அதிகாரிகள் துணை போனால், இப்போ ஒரு அரசு அதிகாரி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இன்னொரு போலீஸ் வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுத்துருவாங்களா? கவர்மெண்ட் ஆபீஸ் ஸ்டாஃப் எத்தனை புகார் தட்டி கழிக்கப்பட்டுள்ளது?
சரிங்க.
அப்ப அதுக்கெல்லாம் ஏன் ஸ்டெப்? இப்ப என்ன பண்ணணும்னா நிதி நிறுவனம் முதலிடம் செல்ல வேண்டும். அனைத்து நிதி நிறுவனங்களும் முதலிடம் சென்று சென்று நாங்களும் உங்களுக்கு உங்களுக்கு கீழே தான் இருக்கோம், நீங்களும் எங்களுக்குமான முதல்வர். நாங்க இனிமே என்ன பண்றோம், அப்ளிகேஷன் வாங்குறோம், லோன் கொடுக்குறோம். லோன் கொடுக்கும் போது நாங்க என்ன பண்றோம், எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு இவங்க லோன் தரும்போது தரலன்னு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிடுறோம்.
சரிங்க சார்,
ரெண்டாவது மெசேஜ் அனுப்புறோம். மூணாவது இந்த சட்டம் போட்ட தமிழக அரசுக்கு நாங்க அனுப்புறோம். இதை நாங்க எப்படி வசூல் பண்ணணும்ன்ற எங்களுக்கு அந்த அறிவிப்பையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா, ஒரு நிமிஷம் அறிவிப்பையும் சொல்லிட்டீங்க அறிவிப்பையும் சொல்லிட்டீங்கன்னா நாங்க அந்த மாதிரி அம்மா தாயே எங்களிடம் இப்படி கேட்கணுமா, இல்ல நான் கெட்ட வார்த்தை பேச வேணாம், தப்பு நியாயம் தான் ஒத்துக்கிறேன்.
நிச்சயமாக அதை கோபாலகிருஷ்ணன் சார் கிட்ட கேட்கலாம்.
அப்ப இந்த வசூலிக்கிறத எப்படி வசூலிக்கிறோம்? ஏன்னா இந்த வசூல் தான் அடுத்த ஒரு குடும்பத்துக்கு போய் சேரும், அந்த கடன் நிக்கப்படும்.
சார் சொல்லுங்க சார். நிச்சயமாக
அப்ப அது எப்படின்றத தமிழக அரசு அதை சொல்லிக் கொடுக்கணும். எப்படின்னா இதை இப்படிதான் வசூலிக்கணும், இதை இப்படித்தான் வசூலிக்கணும்ன்றதை சொல்லி கொடுத்தாதான் இந்த லாஸ் ஆஃப் என்பிஏன்றது வராம இருக்கும், நான் பர்ஃபார்மிங் அசெட் வராம இருக்கும்.
சரி கேட்கலாம். நம்ம பொருளாதார நிபுணர் கருத்துக்கள் இந்த இடத்துல.
சிபில் ரேட்டிங்கை பத்தி அவங்க விழிப்புணர்வு ஏற்படும்.
சரிங்க சார், சரிங்க
சிபில் ரேட்டிங்னா என்ன, நீ கடன் வாங்கி கட்டலன்னா அடுத்து உங்களுக்கு கடன் கிடைக்காதுன்றது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இதெல்லாம் பண்ணிட்டு இவங்கள மாதிரி பண்ணா இன்னைக்கு அந்த மீடியா வச்சு நம்ம லாக் பண்ணலாம்.
சரிங்க சார். அழகர் செந்தில் சார் குறுக்கிட்டு உங்களுக்கு ஒரு கரு
ஐயா ஒண்ணும் இல்லையா, ஒரு சின்ன கேள்வியா என்னன்னா, இப்போ சொன்னீங்க இன்னைக்கு தான் மசோதா வந்திருக்கு, பிறந்த அன்னைக்கே குறை சொல்லாதீங்கன்னா நியாயம். நான் வந்து முதல்வர் ஒரு விஷயத்துல என்ன பாராட்டுவேன்னா, கடந்த ஆட்சியில் இருக்கும்போது போதைப் பொருளுக்காக குரல் கொடுத்தாரு. நான் உண்மையா மனசால பாராட்டுறேன், நான் எந்த கட்சி இல்லாதவன். ஆனா இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க சொன்னதுனால அந்த கேள்வி வருது. இன்னைக்கு தான் குழந்தை பிறந்த இல்ல இல்ல ஒரு அதான் ஆ இல்ல இந்த லைன் சொல்லிடுறேன்.
சார் இப்போ அழகர் செந்தில் சார் நிறைவான கருத்து. உங்ககிட்ட கேக்குறேன், ஒரு லைன் சேர்த்து சொல்லிடுறேன். நீங்க உங்க கருத்தை சொல்லிட்டு கடிவாளம் போடப்படுகிறது யாருக்குன்றதையும் நிறைவான கருத்தை சொல்லிடுங்க.
சரி, இன்னைக்கு இந்த மசோதா இன்னைக்கு தான் பிறந்துன்னு சொன்னீங்க இல்லையா? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். தடை செய்யப்பட்ட அன்சு மசோதா என்னைக்கு போடப்படுது? நேற்றா இன்னைக்கா? ஏன் இன்னும் எல்லா இடத்துலையுமே பல ஓட்டுநர்கள் வாயில பார்க்க முடியுது, பல கடைகள் இன்னைக்கும் வந்து எக்ஸ்ட்ரா போகுது. அது ஒன்று அன்சு குட்கா போயிட்டு இருக்கு ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு லஞ்சம் கொடுப்பதும் குற்றம் வாங்குவதும் குற்றம்னு காமெடியா ஒரு ஒரு ஆஃபீஸ்லையும் போர்டு போட்டு வச்சுக்கின்னு லஞ்சமே இல்லாத ஒரு ஆஃபீஸை காட்டிடுங்க பார்ப்போம். ஒரு லஞ்சத்தில் இருக்கிற ஏடிஎஸ்பி ஓப்பனாக கேட்குறாரு, ஏங்க நீங்களாம் லஞ்சம் யாரும் வாங்கலையே கேட்குறாரு, எல்லாம் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இப்போ லஞ்சம் வாங்குவது குற்றம் கொடுப்பது குற்றம்னு எவ்வளவு பேர் லஞ்சம் கொடுக்கும்போது காது கம்மல் அடகு வச்சு கொடுத்து நொந்து போயிருக்காங்க. அதுல எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க? ஏன் அதுக்கு வந்து இன்னைக்கு வரையும் எந்த கட்சியுமே, திமுக இல்லை, பிஜேபி இல்லை, காங்கிரஸ் இல்லை, அதிமுக இல்லை, எந்த கட்சி நேற்று ஆரம்பிச்ச கட்சி வரையும் ஊழலை ஒழிப்பேன் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்ற எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஊழலில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சரி, நம்ம நிறைவான கருத்துக்கு வந்துடலாம்.
யாரா ஒருத்தர் ஒரு அரசு ஊழியர் புடிச்சு கொடுத்துருக்கீங்களா ஊழல் பண்ணவங்கள அப்படின்றத?
சரிங்க சார், நிறைவான கருத்துக்கு, தலைப்பை ஒட்டிய நிறைவான கருத்து.
அதான் மேடம், அதான் மேடம், அந்த ஊழலை தனி தலைப்பை ஒட்டி நிர்வாகம் தான் இது பாதிக்கப்படுதுன்னு சொல்லி இப்ப இவ்வளவு சட்டம் போட்டவங்க ஊழலை ஒழிப்பேன்னு சொல்ற ஒரு கட்சியாவது ஒரு அதிகாரியை ட்ராப் பண்ணி ஜெயில போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் உங்க கட்சி செலிப்ரேட். ஒரு கட்சியும் இன்னைக்கு வரையும் ஊழலுக்கு எதிராக நிக்கல. பேருக்கு மட்டும் தான் ஊழலுக்கு எதிராக சொல்றீங்க.